அப்போ குண்டாகாமல் இருக்கணும்னா ஃபர்ஸ்ட் என்ன பண்ணணும் ஃபஸ்ட்டு வெயிட் ஏறாமல் பார்த்துக்கணும் அதுதான் ஃபர்ஸ்ட் ரெண்டாவது என்னன்னா நிறைய பேர் வரும்போது என்னமோ இது போன வருஷம் வந்தப்போ எண்பது கிலோ இருந்திருக்க இந்த வருஷம் பார்த்தா தொண்ணூறு கிலோ இருக்கு அப்படின்னா அது எப்படி வெயிட் ஏறிச்சினே தெரியல மேடம் அப்படின்வாங்க அந்த மாதிரி இருக்கக்கூடாது நம்ம உடம்பு நமக்கு வெயிட் ஏறுதுன்னா உடனே நம்ம கண்டுபிடிச்சிடணும் அப்போ தான் ஆரம்ப கட்டத்திலேயே வெயிட் ஏறும்போது கண்டுபிடிக்கும் போது தான் நம்மளால் அதை கண்ட்ரோல் பண்ண முடியும் அப்போ என்ன பண்ணணும் எல்லாரும் கட்டாயமாக என்ன பண்ணணும் காலையில் பல் விளக்குற மாதிரி வெயிட் பார்க்கணும் வெயிட் பார்க்குற மிஷினில் தான் காலையில் ஃபஸ்ட்டு குட் மார்னிங் சொல்லணும் அந்த மிஷினுக்கு தான் குட் மார்னிங் சொல்லணும் இந்த வெயிட்ன்ற விஷயம் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட் இப்போ இருக்கிற காலகட்டத்தில் ஹெல்த் சைடில் ப்ரிவென்டிவ் மெடிசன் அதாவது வறுவூன் காப்போம் அதுக்கு முக்கியமாக நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்று என்ன அப்படின்னா எடையை அளவாக வைத்துக்கொள்ளுதல் அதுதான் வருமுன்காம் எனக்கு வந்து கொலஸ்ட்ரால் வரக்கூடாது எனக்கு பிபி வரக்கூடாது எனக்கு சுகர் வரக்கூடாது எனக்கு மூட்டு வலி வரக்கூடாது இது எல்லாத்துக்கும் ஒரே ஒரு வழி இருக்குது என்ன வழி வெயிட் ஏறாமல் இருக்கிறதுக்கு நம்மளுடைய எலும்பு மேலே ஒரு ஐம்பது கிலோ அறுபது கிலோ வைக்கலான்னா நம்ம அது மேலே எண்பது கிலோ தூக்கி வச்சால் என்ன ஆகும் ஆட்டோமேட்டிக்காக எலும்பு தேய ஆரம்பிச்சிரும் ஸோ இன்னைக்கு முக்கியமான ஒரு ஹெல்த் டிப்பாக இதை எடுத்துகிட்டு போங்க வெயிட்டு ஏறாமல் இருக்கிறது